கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று புனித மாக்சிமிலியன் மரிய கோல்பே நினைவை கொண்டாடுகிறோம். போலந்து நாட்டினுடைய பகுதியில் அன்னை மரியை அவருடைய புகழையும் பரப்பிக் கொண்டிருந்த இந்த புனிதர் நாசி படைகளால் கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுகிறார். தன் நண்பனுக்காக உயிர் கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவுமில்லை என்று சிறையிலிருந்து தப்பித்து போனவனுக்கு பதிலாக 10 பேர் சுட்டு கொல்லப்படுகின்ற நிலையில் அங்கே பிரான்சிஸ் என்ற சகோதரர் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பார்த்து நினைத்து கொண்டு கதற, தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு எதுவும் இல்லை என்ற நினைவுகளோடு அந்த பிரான்சிஸுக்கு பதிலாக தன்னை சுட்டுக்கொள்ள அனுமதிக்கிறார். 10 பேரும் இருட்டறையில் அடைக்கப்பட்டு தண்ணீர் இல்லாமல் உணவில்லாமல் சாவதற்கு அவர்கள் பணிக்கப்பட்டு இறுதியாக இந்த புனிதர் மட்டும் 10 பேரினுடைய கடைசி மனிதராய் இறக்கிறார். இந்த புனிதருடைய வாழ்வில் இந்த மனிதனுக்காக அவர் கொடுத்த வாழ்வு, உயிர், அதுதான் இந்த மனிதனுக்கு உண்மையாகவே மீட்பாக அமைகிறது. இயேசுவினுடைய அன்பை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில் பிரதிபலித்து கொடுத்த ஒரு பெரும் புனிதர். என் சகோதரன் எனக்கு எதிராக பாவம் செய்தால் எத்தனை முறை நான் மன்னிப்பது? ஆண்டவருடைய வார்த்தை 7 முறை என்றல்ல, 70 முறை 7 முறை என்று சொல்லுகிறேன். கணக்கில்லாமல் அவனை நீ மன்னிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த கணக்கில்லாமல் மன்னிப்பதில் நேற்றைய இறைவாக்கில் நாம் வாசிக்கிறோம், எப்படி அந்த மனிதனை திருத்துவது? தனியாக இருவரோடு சேர்ந்து, திருச்சபையோடு சேர்ந்து, மக்களிடம் சேர்ந்து அந்த மனிதனை எப்படியாவது திருத்த வேண்டும். ஒரு மனிதனை நாம் எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது, எக்காரணத்தை முன்னிட்டும் இழந்துவிடக்கூடாது என்பதில் ஆண்டவர் தெளிவாக இருக்கிறார். இன்றும் ஆண்டவர் விசுவாசமற்ற ஊழியனை தன் கடன் முழுவதையும் மன்னித்தது போல இன்று நம்மை மன்னிக்கிறார், முழுமையாக மன்னிக்கிறார். அதோடு நம்முடைய கடன், நம்முடைய மனைவி, பிள்ளைகள், பெற்றோர், குடும்பம் எல்லாவற்றோடும் சேர்த்து மன்னிக்கிறார். ஆனால் நம் அருகில் இருக்கின்ற சகோதரனை சிறு துரும்பு குறை இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள மனம் எத்தனிக்கிறது. ஆம் என்று சொல்ல மாட்டேன் என்கிறது. இந்த இடத்தில்தான் இறைவன் நம்மை சிந்திக்க அழைக்கிறார். நான் உன்னை மன்னிப்பது போல நீர் மன்னிக்க வேண்டும். புனித மாக்சிமிலியன் மரிய கோல்பேயைப் போல தன் சகோதரனுக்காக கொடுப்பதற்கு தயாராக வேண்டும். மனதை கொடுப்ப, மன்னிக்க, தன்னுடைய பல நேரங்களில் வரட்டு கௌரவத்தை, ஈகோவை கொடுத்துவிட இன்றைய நாள் நம்மை அழைக்கிறது. அந்த புனிதரின் பாதையில் நாமும் நடக்க அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணக தந்தையை போற்றுகிறோம். சகோதர அன்பு என்னவென்று இந்த உலகத்திற்கு இயேசுவின் பாதையில் புரிய வைத்த பல புனிதர்களில் மாக்சிமிலியன் கோல்பேவும் ஒன்று. ஆண்டவரே, இன்றைய காலகட்டத்தில் மனிதன் தன்னலத்திற்காகவும் தன்னுடைய நேரத்திற்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் அலைந்து திரிந்து கொண்டிருக்கின்ற வேளையில் தன் சகோதரனுக்காக எல்லாவற்றையும் இழக்கின்ற ஒரு வாழ்வு முறையை எங்களுக்கு சுட்டி காட்டுகிறீர். எங்கள் சகோதரனுக்காக எல்லாவற்றையும் இழக்கவில்லை என்றாலும் குறைந்த அளவிலாவது நாங்கள் பொறுமையுடனும் மன்னிக்கும் மனப்பான்மையுடன் அணுகக்கூடிய வரத்தை தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.